அண்டா 1, அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் 1000 1, பாப்பி தலைனி 1. ஏய் நீங்க பிலிம் கடை வந்திருக்கீங்க, விளம்பரத்துக்கு வந்திருக்கீங்களா? ஒரு பயம் முடிக்க மாட்டேன், ஃபுல்லா பேரிக்காடுதே முடிச்சுக்கிட்டு இருக்க. மாட்டை புடி, உள்ள 1000 இருக்கு, அண்டா இருக்கு, தலானி இருக்கு, விவி நேஷனல் சேர் இருக்கு. புடிச்சா தங்காசு விளாண்டா. ஆஹா மாடு வெற்றி. அண்ணாச்சி மாடா ஏய்
எது நடந்தாலும் உங்களோட அப்படியே லேசான ஒரு இதுதான் எனக்கு.
ஏய் யார் மாடியா முத போனது? ஏய் அவரு கூட தங்காசு தங்காசு போ. அமைச்சர் மூர்த்தி தங்காசு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் இடே இலுப்புக்குடி குண்டூர் முத்தியா மாடு.
இந்த பையன் யாரு?
இலுப்புக்குடி குண்டூர் முத்தியா மாடு அப்படியே இருக்குப்பா. சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க, மலைப்பருத்தி அண்டா, தலவாணி சேரு வாங்கிக்க, தென்னங்கண்டு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க, பரிசு அள்ளிட்டு போ. வாழ்த்துக்கள். அடுத்த மாடு மதுரை வடுகப்பட்டி புல்லட் மாடு. புல்லட் கணேஷ் மாடு. புல்லட் மாதிரி இருக்கணும் மாடுப்பா, புல்லட் மாதிரி இருக்கணும் மாடு. விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள். போத்தி சொல்லுங்க கிஃப்ட் பேக் 1, அண்டா 1, விளையாண்ட சைக்கிள். புல்லட் மாடு விளையாண்ட சைக்கிள். புல்லட்டு கணேச மாடு விளையாண்ட சைக்கிள். புல்லட் மாதிரி விளையாடணுப்பா.
ஏய் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு 1000 ரூபா.
பாயுமா பாப்போம், களத்துல பாப்போம்னே.
அண்ணன் மாதிரி கென்னடி ஒன்றிய அண்ணன் நினைவாக 1000 ரூபா கென்னடி சார்.
எம்எல்ஏ வழங்கு 1001. புல்லட் ஆகா ததைய தப்புதுனே. ஏ சூப்பர்னே, ஏ சூப்பர்னே, ஏ புல்லட்டு சூப்பர், புல்லட்டு புல்லட்டு. வாழ்த்துக்கள், சிறப்பு. வாங்கிக்க, சைக்கிளை வாங்கிக்க, சைக்கிளை வாங்கிக்க, வாங்கிக்க போ.
மாட்டு ஓனர் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க.
அடுத்த மாடு சத்திரப்பட்டி ஆர்டி சிவா மாடு. ஆர்டி சிவா மாடு அண்டா போத்தி வழங்கு கிஃப்ட். சென்னை மஞ்சப்பட்டி பிராண்டக்சி. ஒரு ஆள் இப்படி மாடு. ஏ காலை கட்டாத, திட்ட கட்டாத, விட்டா குத்து விட்டு மாடு பிடி மாடு. பரிசாயிட்டு வா. ஏ இங்க நூத்தி வா டக்குனே. ஏ பரிசா ஓரத்தில் வர தம்பி. அடுத்த மாடு சுந்தராசப்பட்டி வீரன் மாடு. சுந்தராசப்பட்டி வீரன் மாடு. இந்த மாட்டுக்கு செல்வம் சுமதி வழங்கும் கீழக்கரை அண்டா 1, சென்னை வேலுப்பிரண்டு வழங்கும் டிராவல் பேக் 1, பாப்பி தலானி நிப்பான் சேரு. விளையாண்டா பாலமேடு விவிஸ் மெத் மெத் என்ன கம்பெனி? சந்திரை மாடு. விவிஸ் மெத்தையா? சந்திரை மாடுனே, சந்திரை மெத்த கடை. விசி கம்பெனி வழங்கும் மெத்த.
மாடு வருது பாய், மாடு பின்னால வருது.
நல்லா சாட்டா மாடெல்லாம் பிடிங்க, பெருமாடெல்லாம் பிடிங்க. பெரிய பெரிய பரிசு காத்திருக்கு.
இந்த மாடு விளையாண்டா விசி மெத்த.
இந்த காரு சிறந்த, ஆனா பூரா காரை சிறந்த காளைக்கு தான் கொடுக்கணும் போல.
தம்பி இந்த மாடு விளையாண்டா விசி மெத்த.
மாடுபிடி வீரர்களே, பின்னாடி மாடு வருது, கொஞ்சம் கவனம்.
தம்பி பின்னாடி மாடு எப்படி நிக்குதுன்னு பாரு.
பின்னாடி மாடு நிக்குது, கொஞ்சம் பாத்துக்கங்க தம்பி.
கெத்தா ஒத்தையில கெத்தா நிக்குது களத்துல, பாத்துருந்துக்க. புடிச்சு பாரு. சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கார் ஒன்று.
என்ன பாடிக்குள்ள, என்ன பாடிக்குள்ள வேகமா அவருங்க, கவர் அறுத்து விடுங்கப்பா.
சிறந்த மாடு இந்த மாட்டுக்கு விளையாண்ட வீசி மெத்த. பாலமேடு வீசி சந்திரசேகர் வழங்கும் மெத்த. வீசி மெத்தை வீசி கம்பெனி வழங்கு மெத்த. விளையாண்டா புடிச்சா சொகுசா வீட்டுல படுத்துக்க.
எப்பா மாட்டு ஓனர் எங்க? ஏன் கவர் அவுக்க வேண்டியதானே, அறுக்க வேண்டியதானே? என்ன
நல்ல மாட்டுக்கு ரெண்டு பேர் பிடிச்ச வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா. கவுட வருது. ஆஹா சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு. மாட்டு வாங்கிட்டு போ. மாட்டுக்காரு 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 வாங்கிட்டு போ. எல்லாம் அள்ளிக்க போ. ஏ நிப்பான் சேரு சேருப்பா. நிப்பான் சேரு வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு மேலூர் டிஎம்கே சேர்மன் யாசின் சார்பாக கிருஷ்ணம்மாள் நினைவாக சிவபிரஸ் மாடு. இந்த மாட்டுக்கு பிடிஆர் வழங்கும் தங்க காசு, ஒரு அண்டா, ஒரு தலகாணி. சூப்பர். பரிசை வாங்கிக்க. அப்புறம் கையை தட்டு, அப்புறம் கையை தட்டு. அடுத்த மாடு கடச்சேந்தல் ஐயனார் கோவில் மாடு. கடச்சேந்தல் கோவில் ஐயனார் டிஎன்ஆர். இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, எஸ்பி கிட் பேக் ஒன்று, வெங்கடேசன் 1000 ஒன்று, பித்தாள குடம் ஒன்று, ஒரு தங்க காசு மாடு, தங்க காசு. எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு, எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. இந்த தங்க காசு பித்தாள குடம் தம்பி, பித்தாள பித்தாள குடம் உள்ள உள்ள இருக்கு.
போங்கடா போங்கடா,
உள்ள பாரு, பாரு, நல்லா பாரு. அடுத்த மாடு பாரபத்தி இருளப்பசாமி மாடு. பாரபத்தி இருளப்பசாமி பேரு மின்னல் மாடா. மின்னல் மாதிரி இருக்கான தம்பி. மின்னல் ஆ மின்னல் மின்னலே மின்னலே வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, தலை வாங்கிக்க, சேரு வாங்கிக்க. குடு. உள்ள இருக்கு பாரு, பாரு. ஏ அண்டா கவரியா தம்பி. பாலமேடு கரெக்டா நடக்க சொல்லிக்கிட்டு, Palamedu jallikattu எப்பயுமே கரண்ட் நடக்கிற கமிட்டி. ஒரு தப்பு வர்றது போயிட்டாரு. வருகின்ற மாடு டோக்கனு. வருகின்ற மாடு பாலமேடு வடக்குத்தெரு தண்டல் முருகானந்த மாடு. இந்த மாட்டுக்கு தலானி ஒன்று, ட்ரிபிள் சேர் ஒன்று, ஒரு ஆள் படி.
போடு போடு.
Super.
Super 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 super.
1001 MLA 1001. இந்தா ஏ உள்ளோடு ஏ பரிசு போ. அடுத்த மாடு வருகின்ற மாடு பால வடக்கு தெரு தண்டல். இப்பதான் வந்துச்சு ரெண்டு மாடா.
எப்பா பின்னாடி மாடு திரும்பிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு சிறந்த கார், சிறந்த காளைக்கு. ஆனால் சிறந்த காளை தான் பரிசு வாங்கும் போல. சிறந்த காளையர்கள் நீங்கள் பிடிக்கிறதே இல்லை. சிறந்த காளை அடக்கும் வீரருக்கு மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக வழங்கும் ஒரு கார்.
வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு ஏய் காட்டுன தங்காக சூப்பர் சூப்பர் சிறப்பு.
அதுபோக வணிகவரித்துறை அமைச்சர் அனைத்து காளைகளுக்கும் வேஷ்டி, தங்க காசு, சைக்கிள், அண்டா, பெட்டு, மோட்டர் பைக்கு, இப்படி எண்ணற்ற பரிசுகளை வாரி வழங்கியிருக்காங்க.
பாப்பி மெத்த விடு, பாப்பி மெத்த கொடு, பாப்பி மெத்த கொடு, அண்டா கொடு, தலானி கொடு, பாப்பி மெத்த, கரூர் பாப்பி மெத்த கொடு, கரூர் பாப்பி மெத்த,
ஒருத்தர் மாடுபிடி வீரர்கள் பிடிச்சி பரிசை வாங்குவீங்கன்னு பார்த்தா காளைகள் தான் பரிசு வாங்கிட்டு இருக்கு.
பாப்பி மெத்த. அடுத்த மாடு
காளையர்களுக்கு பதிலாக காளைகள் தான் பரிசு வாங்குது.
முக்குடி அவனே வர சரத்குமார் மாடு.
பூராமே காளைகளுக்கு தான் பரிசு. அனைத்து பரிசுமே காளைகள் தான் வாங்குறாங்க.
வரக்கூடிய மாடு அவனே வர சரத்குமார் மாடு. இந்த மாடு குடம் ஒன்று, பேக்கு ஒன்று, சேரு ஒன்று, தானி ஒன்று, மாடு புடி மாடு. ஏ தம்பி, டே விடுறா, ஏ மாட்டை விடுறா. 154 எல்லு கூட மூணு மாடு பிடிச்சு. சூப்பர். ஆஹா மாடு புடி மாடு. நீ வாங்கி டக்குனு வா ராஜா, உனக்கு கொடு. 154
167க்கு அடுத்து போடு.
160 பர்சன்ட் கொடு. அடுத்த மாடு மதுரை கரிமேடு கறிக்கடை மெண்டல் குரூப்ஸ். மெண்டலா? கரிமேடு கறிக்கடை மெண்டல் குரூப்ஸா? சேலம் மாடு அது பேரு. சேலம் மாவட்டம் பண்ணையாபுரம் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தலவாணி ஒன்று, விளையாண்டா தங்க நாணயம் ஒன்று, சிறப்பா விளையாண்டா சைக்கிள் ஒன்று, இல்லாட்டி அண்டா மட்டுமே. ஏ தம்பிகளா, ஒரு பயம் மாடு பிடிக்க மாட்டா. இன்னும் ஒரு ஆளுக்கு வேர்க்கல யாருக்குமே. ஏ குத்துது, ஏ சூப்பர், விட்டா குத்து, சூப்பரா தம்பி, சிறப்புடா சிறப்புடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு, விட்டுரு விட்டு விட்டு விட்டு, மாடு பிடி மாடு. நான் கொடுத்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு பாலமேடு சாந்தி மாடுப்பா. பாலமேடு சாந்தி மாடு. போத்தீஸ்வரன் பட்டு புடவை ஒன்று, அமிர்தா பால்பு அண்டா ஒன்று. ஏய் இந்த மாட்டிற்கு கரூர் பாப்பி வழங்கும் தலானி மெத்த, பாப்பி கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, வெங்கடேஸ்வரன் வழங்கும் 1000 ஒன்று, அண்டா ஒன்று, தலானி ஒன்று, உதயம் வழங்கும் கிட்டுபேக்கு ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று, கரூர் பாப்பி வழங்கு மெத்த ஒன்று. சுத்து மாடு சுத்துனா பரிசு, மாடு சுத்துனா சைக்கிள்.
மாடை பிடிச்சு பாரு. ஒரு வீரன் பிடி. சிறந்த புடிவாரன் கார் இருக்குப்பா. முதலமைச்சர் வழங்கும் கார் இருக்குப்பா. சிறந்த மாட்டுக்கு உதயநிதி அமைச்சர் வழங்கும் கார் ஒன்றுப்பா. இரண்டாவது சிறந்த பரிசு மாட்டுக்கு பொன்குமார் வழங்கும் நாட்டு பசு மாடுப்பா. அதே மாதிரி இரண்டாவது.